உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்திற்கு ஆதரவு நல்கி வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு கலந்த வணக்கங்களும் நன்றிகளும். இன்றைக்கி நம்ம பேச போகிறது டெய்லி வீட்டில் விளக்கேற்றுறதுனால என்ன பயன். ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றணும் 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 சொல்லுவாங்க. இந்த விளக்கு நம்ம ஏன் ஏற்றணும், சரிங்களா? குறிப்பாக விளக்கு ஏற்றுறது அப்படிங்கிறது வந்து ரெண்டு வேளையில் விளக்கு ஏற்றணும். எந்த வேலையெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தி சந்தி. அந்தி வேளை, அதாவது அந்தி மாலை பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அந்தி மாலை பொழுது, அந்தி மாலை பொழுது. அதே மாதிரி சந்தி, சந்தியா வேளை. இப்போ சந்தியா வேளை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவும் பகலும் சந்திக்கிற இடம் சந்தியம். இரவும் பகலும் சந்திக்கிற இடம் சந்தி, சந்தியா வேளை, சரிங்களா? அப்போது பகலும் இரவும் சந்திக்கிறது அந்தி. ஸோ அந்தி மாலை, சந்திங்கிறது வந்து காலை. சந்தியா வேளை அப்படிங்கிறது காலை பொழுது, அந்தி அப்படிங்கிறது மாலை பொழுது. இப்போ இந்த அந்தி சந்தி ரெண்டுலேயும் ரெண்டு நேரத்துலையும் வீட்டில் விளக்கு ஏற்றணும். அப்போ ஐயா எவ்வளோ நேரம் விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒரு முகூர்த்த வேளை. அப்போ ஒரு முகூர்த்த வேளை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரம், சரிங்களா? ஒரு முகூர்த்த வேளை அப்படிங்கிறது 1.5 மணி நேரம். சூரிய உதயத்திற்கு முன்னாடி 3/4 மணி நேரம், சூரிய உதயத்திற்கு பின் 3/4 மணி நேரம், ஆக 1.5 மணி நேரம். அதே மாதிரி சூரிய அஸ்தமனம் ஆகுவதற்கு 3/4 மணி நேரம் முன்னாடி, சூரியன் அஸ்தமனம் ஆன பின்னாடி ஒரு 3/4 மணி நேரம், ஆக 1.5 மணி நேரம். ஸோ இந்த 1.5 மணி நேரம் காலை 1.5, அதாவது சந்தியா வேளை 1.5 மணி நேரம், அந்தி மாலை பொழுது 1.5 மணி நேரம். இந்த ரெண்டு வேளையிலையும் நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றணும் அப்படின்னா என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மகாலட்சுமி நம்ம வீட்டில் வாசம் செய்வார்கள். எப்படி சார் மகாலட்சுமி வாசம் செய்வாங்க அப்படின்னா, மனிதனை விட பிற உயிர்களுக்கு இந்த இரு வேளையிலும் ரொம்ப பலம் அதிகம். அதாவது சிட்டியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அந்தி மாலை பொழுது, அதாவது இரவு அப்படியே மங்கிக்கிட்டு வரும் பார்த்தீங்கன்னா கொசு கூட்டம் பிச்சுக்கிட்டு வரும், ஓகேங்களா? நீங்கள் கண்ட்ரோலே பண்ண முடியாது, வேணால் செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இந்த வேளை, இந்த இரு வேளையிலையும் பார்த்தீங்கன்னா மனித உயிரை தவிர மற்ற உயிர்களுக்கு பலன் அதிகம், பவர் ஜாஸ்தி. அப்போது இறை சக்திக்கும் இந்த நேரத்தில் பவர் அதிகம். அப்போ இந்த நேரத்தில் நம்ம வீட்டில் ஒரு விளக்கேற்று, நல்லெண்ணெயால் விளக்கேற்றணுங்க. செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், தூய நல்லெண்ணெயால் விளக்கேற்றணும். முடிஞ்சால் நெய்யிலையும் நீங்கள் விளக்கேற்றலாம். நெய் அது வந்து அவங்கவுங்க வசதிகளை பொறுத்து, பொருளாதார வசதின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை பொறுத்து நீங்கள் நெய் விளக்கும் ஏற்றிக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. நல்லெண்ணெயில் விளக்கேற்றணும் மாறிச்சு. அப்போ அந்த நல்லெண்ணெயெல்லாம் விளக்கேற்றணும். இப்போ விளக்கேற்றும் போது அந்த வீட்டுக்குள் இருக்கிற கெட்ட சக்திகள், வீட்டுக்குள் இருக்கிற கெட்ட சக்திகள் படிப்படியாக விலகி நல்ல சக்திகள் வீட்டுக்குள்ளே வரும். அப்போ நல்ல சக்திகள் வீட்டுக்கு உள்ளே வர நேரம் இந்த இரு வேளைகள், அந்தி சந்தி. அப்போ இந்த அந்தி சந்தியில் நம்ம வீட்டில் விளக்கேற்றும் போது நம்ம வீட்டில் சுபிட்சம் படிப்படியாக நம்மளை வந்து சுபிட்சமாயிட்டே இருப்போம். சரிங்க, இப்படி விளக்கு ஏற்றணும் அப்படின்னா எவ்வளோ நாள் விளக்கேற்றணும், எவ்வளோ நேரம் விளக்கேற்றணும்னு சொல்லியாச்சு. காலைல 1.5 மணி நேரம், சாயந்தரம் 1.5 மணி நேரம், அந்தி 1.5, சந்தி 1.5, ரைட்டு, ஓகே. எவ்வளோ நாளைக்கு விளக்கு ஏற்றினா எனக்கு பலன் தெரியும்? அடுத்த கேள்வி வரும்ல, ஆட்டோமேட்டிக்காக வரும். நம்ம ஆட்களை பொறுத்தளவுக்கு பலன் எதையுமே வந்து பலன் எதிர்பார்த்து தான் வேலையே செய்வாங்க. இரு அயனங்கள், 2 அயனங்கள் இருக்கு இல்லையா? சூரியன் வந்து தெற்கிலிருந்து வடக்காக வரும், வடக்குலேருந்து தெற்கில் போகும். ஓகேங்களா? அப்போது இந்த இரு அயனங்கள் கம்ப்ளீட் பண்ணுறது மாதிரி நம்ம வந்து விளக்கு ஏற்றிக்கிட்டே வரும்போது படிப்படியாக உங்கள் வீட்டில் நீங்களே சுபிட்சத்தை உணரலாம். சரிங்களா? ஆகவே அனைவரும் அந்தி சந்தி அவங்க வீட்டில் விளக்கேற்றி இறைசக்தியை பெற்று வாழ்க்கையில் மென்மேலும் வளர்ச்சியடைய எம்பெருமான் முருகப்பெருமானை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், சுபம்.